ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, டிஃப்ரெண்டான ஒரு சாப்பாடு தான் செய்து பார்க்க போகிறோம். இது ஃபர்ஸ்ட் டைம் செய்து பார்ப்போம், எப்படி எல்லாம் வருதுன்னு. நாங்களும் பார்த்தோம். பார்க்கும்போது ஒரு விஷயத்தை பார்க்கும்போதே அழகா இருக்கும்னு நினைச்சோம். அதே மாதிரி இதையும் பார்த்தோம். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு பார்க்க. இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம் மணி?
இது சோயா வித் சீஸ் கோலா உருண்டை.
சரியா? சோயா வித் சீஸ் கோலா உருண்டை. இது எப்படியெல்லாம் செய்ய போகிறோம்டா, நீங்கள் இப்போ வீடியோக்களை வந்து ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்னு வந்து பாருங்க. நாங்கள் இதெல்லாம் செய்திருக்கிறோம். மணி தான் எனக்கு வெங்காயம் வெட்டி தர போகிறா. அதுவும் வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்னனா மெல்லிசா வெட்டணும். ஏன்னா நாங்கள் வெங்காயத்தை இதற்கு தாளிக்க இல்லை, அப்படியே பச்சையாக தான் போட போகிறோம். அப்போ மணி தான் சின்ன சின்னனா வெட்டுறா. மணி, என்ன நினைக்கிறீங்க? டேஸ்ட்டாக வருமால?
செய்வேன், எப்ப சாப்பிடுவேன்ட்டு ஆசையா இருக்கு. நான் கடை கடன்ட்டு வெட்டுறேன் வெங்காயம். நினைக்க மாட்டீங்க. சீஸை கீத்தி வெட்டி வச்சிருக்கேன். எனக்கு சீஸை பார்க்க வாய் ஊறுது.
இங்கே நாங்கள் ரசக்குத்தூள் வாங்கி வச்சிருக்கிறோம். இதில் முட்டை இருக்குது. இங்கே இது சோயா உருண்டைக்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், நல்லா குண்டு சோயா மீட் வாங்கி, என்ன சொரி சோயா வாங்கி அதை ஊற வச்சு மிக்சியில் அடித்து எடுத்துருக்கிறோம். நல்லா கொஞ்சம் இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி பூ மாதிரி அடித்து எடுத்துருக்கிறோம். அதுக்கு இப்போ வெங்காயம் மணி வெட்டி போட்டிருக்கிறா. கண்டிப்பாக வெங்காயம் தேவை, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருகப்பிள்ளை வேணும். சின்ன சின்ன வெட்டி போடணும். வெட்டி போட்டு இதுக்குள்ள
முக்கியமானது
முக்கியமானது சீஸ். நாங்கள் சீஸ் இப்படி கட்டி சீஸ் ஒன்று வாங்கி அதை என்ன செய்திருக்கிறோம்டா, அப்படி சின்ன சின்னனா வெட்டி வெட்டி வச்சிருக்கிறோம். என்னடா வடிவா பாருங்க, வீடியோக்கு ஃபுல்லாக வந்து உள்ளுக்கு எப்படி இருக்கும்னு செய்தா பிறகு சொஃப்டாக இருக்கும். இதுக்குள்ள உருளைக்கிழங்கும் போடுறது. உருளைக்கிழங்கு நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிறோம், எடுத்துட்டு வாரோம்.
ஏன் பார்த்தீங்கன்னா நாங்கள் திடீரென்று செய்கிறோம்டா, இதை பார்த்தோன்னே எங்களுக்கு ஆசை வந்துட்டு செஞ்சு சாப்பிடணுமெண்டு. இங்கே நாங்கள் இதே கடையில் தேடி பார்த்தோம், இப்படி ஒரு ஐட்டமே இல்லை. சரி, ஏன் நாங்கள் தேடி கடையில் வாங்கி சாப்பிடுவோம், நாம தானே வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம் அண்டுட்டு வீட்டில் செஞ்சு கீர்த்திட்ட கேட்டேன் செய்வோமாண்டு. கீர்த்தி ஓமண்டிச்சு. ஓகே டன், செய்வோம் வந்து வலிக்கிட்டோம்.
இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துருக்கிறோம். சின்ன சின்ன அப்படி சின்ன சின்ன ஒரு அளவாக வெட்டி அவிச்சு எடுத்துருக்கிறோம். இதை இப்போ நல்லா பட்டா
பார்த்தீங்க, ஏன் நான் மசிக்கிறேன்னா கீர்த்திக்கு மசிக்கிறதுக்கு தெம்பு இல்லை. கீர்த்திக்கு மசிக்கிறதுக்கு தெம்பு இல்லை. அப்ப நான் மசிக்கிறேன்.
ரொம்ப இல்லை, கையில் அது பட்டோ.
ஓ ஓ கீர்த்திக்கு சொத்தி கை. அப்ப கீர்த்தியால மசிக்கலாது. இப்போ பார்த்தீங்கன்னா வடிவா மசிச்சாச்சு. அந்த மசிச்ச உருளைக்கிழங்கையும் நாங்கள் இதரோட வடிவா சேர்ப்போம்.
என்ன சேப்பம்? இப்போ நாங்கள் இதுக்கு சோயா மீட், பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மா போட்டிருக்கிறோம். இதுக்கு நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பைசியாக இருக்கட்டும் மிளகுத்தூள். மிளகுத்தூள், அப்புறமா கட்டத்தூள். கட்டத்தூள் நிறைய வாயில கொஞ்சமாக எடுப்போம். எடுத்துட்டு இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம், கையால் தான் குழைக்க போகிறோம்.
Wow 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 wow.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை வடிவாக சாஃப்டாக அப்படி குழைச்சிருக்கிறோம். எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி குழைச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம்டா, இப்படி சின்ன சின்னதாக எடுத்து உருண்டை தான் பிடிக்க போகிறோம். இப்படி ஒரு உருண்டை பிடிச்சிட்டு இந்த கை நல்ல கை, இதை என்ன செய்யணும், இதில் வச்சு இப்படி கூடார மாதிரி தட்டணும். தட்டிட்டு சீஸ் என்ன செய்வோம், இதுக்குள்ள வச்சுட்டு அதுக்கு மேலே இப்படி கொஞ்சம் எடுத்து மூடுவோம். ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதை இப்போ இப்படி ஒரு உருண்டை பிடிச்சி எடுப்போம்.
முடிச்சிட்டு முட்டுக்க போடணும்.
இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இதை பிடிச்சி கொடுக்க இங்கால மணி என்ன செய்ய போகிறா, இதை
போடு.
முட்டைக்காய் போட்டு மணி உருண்டை பிடிச்சி பிடிச்சி ஒரு முட்டைக்காய் போட்டுட்டு அதை ரசக்குக்க போட போகிறீங்க என்ன.
ம்.
இதை இப்போ ரசக்குக்க போட்டு வைக்க போகிறா. ரசுக்காக்க போட்டுட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அங்கால பொரிக்கிறது எங்களுக்கு ஈஸி.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்குறீங்க கூட ஃப்ராங்க் வீடியோ போடுங்க. எல்லாருமே கேட்குறீங்க அக்கா ஃப்ராங்க் வீடியோ போடுங்க அக்கா, ஃப்ராங்க் வீடியோ அக்கா போடுங்க அக்காண்டு. நாங்கள் ஃப்ராங்க் வீடியோ போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன பிரச்சனை என்றா நான் கீர்த்தி மது எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறோம். இப்போ ஃப்ராங்க் வீடியோ போடுறேன்டா இப்போ மூணு பேர்ல ஒரு ஆளாக தான் செய்யணும். மூணு பேர்ல இப்போ ஆறு ஃப்ராங்க் பண்ணட்டு தெரியாம தான் நாங்கள் யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். நீங்க எல்லாருமே கேட்குறீங்க, கண்டிப்பாக நாங்கள் சீக்கிரமாக உங்களுக்காக ஃப்ராங்க் வீடியோ போடுறோம். நீங்க கேட்டோன்னா போடலைன்னுட்டு யாருமே கோவிக்காதீங்க.
என்னடா ப்ராங்க் வீடியோ செய்தோம்னா ஈஸியாக மாட்டுப்பட்டுருவோம். இப்போ மணியை நான் செய்யலாது, என்னையே மணி மது செய்யலாது, மதுவை செய்யலாது, அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்டதால நிறைய பேர் வந்து கேட்குறீங்க அக்கா ப்ராங்க் வீடியோ செய்யுங்க. கூட எல்லாரும் மணியை தான் கேட்குறீங்க ப்ராங்க்
ஏய் நான் என்ன செஞ்சேன் நான் உங்களுக்கு?
கூட மணி அக்காவை தான் ப்ராங்க் வீடியோ செய்து போடுங்க அக்கான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக மணி அக்காவை தான் அடுத்தது செய்வோம்னு இருக்கிறோம். ஆனால்
பார்த்தீங்களா கிட்டி, என்ன பக்கத்துல வச்சுக்கொண்டு இதான் பிரச்சனை.
இதுதான் ஒரு பிரச்சனை. ஏன்னா வீட்டில் 3 பேரும் தான் ஒன்றா இருக்கிறது, கதைக்கிறது கொள்வது எல்லாமே 3 பேரும் சேர்ந்து அப்படி இருக்கும்போது என்னென்ன ப்ராங்க் செய்கிறதுன்னு தான் தெரியல. மதுவை தான் ப்ராங்க் வீடியோ செய்யணுமா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாப்பாடு செய்ய சில பேருக்கு சாப்பாடு செய்ய தெரியாமல் இருக்கலாம். செய்ய தெரியாதுன்னு இல்லை எந்த ஒரு சாப்பாடுமே. சும்மா நாம் ஒரு விஷயத்த பார்க்குறோமா, அதை பார்த்து போட்டு செய்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு நல்லா வருகுதா? ஃபஸ்ட் டைம் நல்லா வராது. செகண்ட் டைம் அப்படி செய்து கொண்டு வார டைம் உண்மையாகவே எந்த ஒரு சாப்பாடுனாலும் அது சரியாக தான் வரும். என்ன மணி?
அப்படி இல்லை, எந்த சாப்பாடுமே சமைக்கும் போது விருப்பத்தோட சமைக்கணும். நாங்க எந்த சாப்பாடு விருப்பத்தோட சமைக்கிறோமோ அப்ப நீங்க சமைச்சு பாருங்க, தெரியாத சாப்பாடு கூட அவ்வளோ டேஸ்டா வரும்.
தெரிஞ்ச சாப்பாடு எப்படி சமைக்கிறீங்களோ அதே மாதிரி தான். ஒரு சாப்பாடு தெரியாதுன்னு இல்லை.
இப்ப சாப்பாடு என்ன வந்துச்சு, எங்களை விட்டு சாமான் எங்களை விட்டு நாங்க தான் சாப்பிட போறோம். விதம் விதமா சமைச்சு பார்ப்போம், நல்லா வரும், சாப்பிட்டு பார்ப்போம். ஏன் நல்லா வராதுன்னு நினைப்பான்
பார்ப்போம். இது நான் ஃபஸ்ட் டைம் நான் செய்து பார்க்குறேன். நான் மணி தான் சேர்ந்து செய்கிறேன். செய்து பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு கொடுத்து காட்டுறேன். இப்போ என்ன கொமெண்ட் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல ரியாக்ஷனை பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியை வைப்போம். சட்டியை வச்சுட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான கோலா உருண்டையை உருட்டி வச்சிருக்கிறோம். இப்போ இவ்வளோத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம்னா விஷயம் முடிஞ்சது. அடுப்பில் பிளேண்டி இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றுவோம்.
கீர்த்தி, எண்ணெய் கொதிச்சுட்டு கடகடண்டு போட்டு எனக்கு டேஸ்ட்டுக்கு தாங்க பார்ப்போம்.
கண்டிப்பாக முதலாவது உங்களுக்கும் அவருக்கும் தான், கேமராமேனுக்கும். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு நம்ம போட்டு எடுப்போம்.
மறக்காம அடுப்பை ஸ்லிம்ல விடுங்க. ஏனெண்டா உள்ளே இருக்கிறது வேகணும். நீங்கள் கூட விட்டீங்கன்னா அது வெளியில் இருக்கிறது முருகிரும், உள்ளே இருக்கிறது முருகாமல் போயிடும்.
ஆகலும் போட்டு செய்யாமல் நார்மலாக கிண்டிட்டா சரி. நாங்கள் முதல்ல இதை என்ன கறியை தனியாக சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு பச்சைக்கறி. இல்லை, ஏன்டா மது இந்த பிரின்சஸுக்கு நித்திரை வந்துட்டு மது ஓடிட்டா. மதுவுக்கு செய்து கொண்டே கொடுப்போம். எப்படி இருக்குன்னு இன்றைக்கி எல்லாரும் சொல்லட்டும். ஃபஸ்ட்டாக இருக்குது இது.
எனக்கு
இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் உள்ளே இருக்கிற நம்மட சீஸ் ராஜா வடிவா வருவார்.
பொன்னிறமாக பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் வெளியே எடுப்போம். வெளியே எடுத்து இந்த எண்ணெய் வடிகிறதுக்கு இந்த பேப்பர் சட்டிக்குள்ள போடுவோம்.
இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்படியே சீஸ் அப்படியே மெல்ட் ஆகி எப்படி இருக்குண்டு. இது அப்படி எடுத்துட்டு எங்களோட ஜோஸ்ராயா இருக்கிற அவர் அப்படியே போட்டு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. சோஸில் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கு.
பார்த்தீங்கன்னா மதுவக்கா வந்திருக்கிறா. என்னடா நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, மதுவக்கா சரியான டைமுக்கு வந்துருவா. மதுவக்கா தான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறா. மதுவக்கா சொல்லுங்க.
சும்மா இருந்தேன், நீ கூப்பிட்டு எனக்கு தேவைதான். நான் வந்து உண்மையான இதுதான் கொடுப்பேன் சரியா? இது எங்களை விட கட்லட் மணி செஞ்சிருக்குது.
கட்லட் இல்லை,
சோயா ஸ்டைல் செஞ்சிருக்கிறோம். ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. கூட சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை.
நீங்க செஞ்சவழியா? நான் உண்மையாலே தான் சொல்லுவேன். நல்லா இருக்குது. ஹண்ட்ரட் அளவுக்கு இல்லை. நீ கட்லட் செய்தால் 100க்கு 200, இது 100க்கு 100.
அப்படி நாளைக்கு கட்லெட் செஞ்சா பிரச்சனை முடிஞ்சு.
பார்த்தீங்கன்னா இந்த சீஸ் இருக்கு.
இதுல சீஸை பாருங்க. சீஸ் எல்லாம் வச்சு நல்லா தான் இருக்கு. ஆனால் இந்த கட்லட் இன்னும் வேறு லெவலாக இருக்கு.
இது நான் செய்தா?
ம்.
உண்மையாவே நான் கட்லெட் செஞ்சா நல்லா இருக்கும் எனக்கே தெரிஞ்சு. நாளைக்கு கட்லெட் செஞ்சு வீடியோ போடுவேன்.
பிளேண்டி
எல்லாத்தையும் விட சோஸ் நல்லா இருக்கு. அதான் செஞ்சது. என்ன பிள்ளை என்னைய பார்த்துட்டு இருக்கு.
மறுபடியும் பல்ல மிளகு எப்படி செய்தாரம்?
பரவாயில்ல, நல்லா இருக்கு. எத்தனை எங்களுக்கு நாங்கள் சாப்பாட்டு காலத்துக்கு வந்தா என்ன
நாங்க சமைக்க சமைக்க நீங்க வந்து டேஸ்ட் பார்த்துட்டு மீன் போக்குங்க. உங்கள்கிட்ட சமைச்சு வீடியோ போட சொல்லி கேட்டு கலைச்சிட்டினார். உங்களை சமைக்க இயலாது வந்துட்டா சமையல் கடை போடுறதுக்கு. சமையல் கடை என்னண்டா, இப்போ நாங்கள் சமைக்க வந்து இப்போ டேஸ்ட் பார்க்க போய் நான் கீர்த்தி சொன்ன மாதிரி கரெக்டான நேரத்துக்கு ஓப்பன் முடிச்சு வந்துடுவா.
சும்மா இருந்த நீ வாங்க நீங்க எப்படி எப்படி சீஸ் உண்டு.
வாங்கன்னு கூட தெரியுமா, நாங்கள் சமைக்கும் போது சேர்த்து ஊற்ற கூப்பிட்டுனாங்க. அப்போ பிள்ளைக்கு காது வைக்கிறோம், நான் சாப்பிட்றதுக்கும் பிள்ளைக்கு வந்துட்டு
நான் சுட்ட முடிய தேத்தனி ஊற்றுவோம் இருந்தேன். நீங்க அதுக்குள்ள சுட்டு முடிச்சிட்டீங்கன்னா யார் பார்த்தது?
அப்போ கிச்சனுக்கு வந்தீங்க தானே, அப்போ அதை பார்க்காம போன கூட தானே.
ஓ
இப்போ வந்து
சுட்டு வந்துட்டு மூன்று பேருமே சாப்பிடாதீங்க, எனக்கு எனக்கும் தாங்க.
உங்களுக்கும் தருவோம், கவலைப்படாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட கேமராமேன் இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். என்னென்னா கேமராமேனாக இருந்து எல்லாருக்குமே தெரியும், அவரே தான். அவர் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறார். ரெண்டு அவருக்கு இப்படி ஐட்டம் வந்து கொஞ்சம் கூட பிடிக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறார், வேகமாக சாப்பிடுங்கடி, நம்ம ஏன் சாப்பிடணும்னு.
ஏன்னா எங்கள் அண்ணாக்கு இறைச்சி மீன் அதெல்லாம் பிடிக்காது. இந்த சோயா மீட் இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை அவருக்கு.
அவருக்கு அது தேவையில்ல. ஒரு பீபங்காவும் ஒரு சிக்கன் சுக்கட்டையும் கொடுத்தா சரி, அவர்
ஒரு
அறத்துட்டு
சாப்பாடு.
அதுவும் வெள்ளை சோறும் ஒரு வீவங்காயமும் ஒரு சிக்கன் சூப் கட்டியும் கொடுத்தா காணும். அவர் ஒன்றுமே கேட்காம சாப்பிட்டு எழுந்துருவார். இதே எங்களை வீட்டை ஒரு ஆளுக்கு மச்சம் மீன் வெடுக்க மணந்துச்சோ இச்சு இச்சு இச்சுன்னு கொண்டு ஏத்திட்டு.
மீனண்டா. இப்போ நாங்கள் என்ன செய்ய இருக்கோம் யோசிக்கிறோம். வேண்டாம், பேசாமல் ஒரு சைவக்கார பிள்ளைய பார்த்து கட்டி கொடுத்தோம்டா பரவாயில்ல. அவனுக்கு மரக்கறியண்டா 24 ஹவர்ஸும் நல்லா சாப்பிடுவான். அதனால நாங்கள் இப்போ
சின்ன திருத்தம், 24 ஹவர்ஸும் சாப்பிடலாம். அது 3 மணி நேரம் சாப்பிடலாம்.
நீங்கள் 24 ஹவர்ஸ் சாப்பிட்றீங்க தானே, கை தட்டாதீங்க.
அப்ப என்ன மாதிரி நீங்க மட்டும் நிக்கிற ஒரு நேரத்தை தவிர்த்து மிச்சம் முழு நேரம் வாயை ஆட்டி கொண்டே திடீர நீங்க.
இன்சல்ட்டிங்.
இன்சல்ட்டிங்.
இது கூப்பிட்டு வச்சு இன்ஸ்டால் பண்ணி
உங்களுக்கு
இப்போ யாரும் மச்சம் சாப்பிட்ற பிள்ளைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன மாதிரி
இன்சல்ட்டிங் தெரியும் தானே. நாங்க கேம்பஸே வாவான்னு கூப்பிட நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துட்டு வந்தாலும் நாங்க
அங்க கிள்ளஸ் வேலைக்கு கூப்பிட்டவ உள்ள போவேன்.
ஏன் வாவாண்டது? ஏன் வாவாண்டது?
படிப்பிக்கிறதுக்கு கேம்பஸுக்கே படிப்பிக்க என்ன கூப்பிடுவோம்?
என்னத்துக்கு மாடுகளுக்கு
என்ன மனுஷன்கிட்ட கொடுத்துற ஒரு இது பாப்போமா? சார் ஒரு கட்லட் சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்றீங்களா?
சத்தம் வந்துட்டுன்னா இன்றைக்கு ராவுக்கு மழை தான்.
என்ன என்ன சொல்லுங்களேன். தலையாட்டாதீங்க. வாய கடவுள் தந்தது என்னத்துக்கு? கதைக்கிறதுக்கு. கதைங்க வாயை திறந்து.
தானே இருக்கு வைக்கல 6 வருஷமா.
எங்க அம்மா இருக்கிறாங்க, பெத்த பிள்ளைன்னு எனக்கு ஒரு நாள் பார்த்து சப்போர்ட் பண்ண மாட்டா. கல்யாணம் கட்டி 6 வருஷம் என் மனுஷனுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவா.
நீங்க ஒரு சின்ன திருத்தம், வீடியோ பார்க்க நீங்க நினைக்காதீங்க, அவர் ரெண்டைக்கு தான் கதைக்கலண்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 வருஷத்துக்கு மேலே அவர் பேச்சை நிப்பாட்டினவர். இன்னும் பேச ஆரம்பிக்கல. அந்த 6 வருஷம், இப்ப அந்த 6 வருஷம் என்னன்னு கேட்டா இன்னும் மதுவை காட்ட கல்யாணம் கட்டிட்டேன் நான்.
அப்படியா? அப்படியா? இப்ப நாங்க இதை சாப்பிட்டோம்னா உங்களுக்கு கட்லட் இல்ல.
தெரியாம வந்து எங்களை விட்ட மாட்டி போட்டுட்டு.
அங்கால இருந்து கேமராமேன் சாப்பிட்டு காட்டுங்க சாப்பிட்டு காட்டுங்க போவான். சுட்டதெல்லாம் புள்ள நாங்க சாப்பிட்டோம். சரி பரவாயில்ல, நான் சாப்பிட்றேன். எனக்கு என்ன வந்து எந்த வயிறு நிறைஞ்சா காணும்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
தீபம்
இங்க பாருங்க, அவ கண்ணுக்கு மைய அடிச்சிருக்கிறா, பக்கம் என்னடா கரைஞ்சு வந்துட்டு.
அப்படியா?
ஏன் சோறு இருக்குது?
Oh my God, Karuppasamy.
mascara அடித்தது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் வளமையாக கட்லெட் செய்வோம். இது வித்தியாசமான முறையில் செய்திருக்கிறோம். செய்து
Soya with cheese Cola உருண்டை.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அது டேஸ்ட்டாக இருக்குல்ல. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க உங்களோட வீடுகளில்.
டேஸ்டாண்டா நாங்க ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுக்கு குட் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு.
மஞ்சள் மஞ்சள்.
நாங்க டேஸ்டான்னு சொல்ல மாட்டோம், டேஸ்ட் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சதுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, அவ்வளவுதான்.
எந்த ஒரு சாப்பாடும் செய்ய தெரியாதுன்ட்டு இல்லை, செய்து பார்த்தோம்னா அது எல்லாமே நல்லா தான் வரும். நாங்கள் அப்போ செய்வோம்.
அது அப்படியே திருப்பி இஞ்சாலும் சொல்லுங்க பார்ப்போம்.
அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது சொல்லி சொல்லி எங்களுக்கே வெறுத்து
இங்க
பிரியோசனம் இல்லை.
போச்சுது.
பாருங்க, பொறுங்க வரேன், ரெண்டு பேரும் பாடுங்க. நான் ஏன் சமைக்காம இருக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
என் வீட்டு சாமான் அநியாயமா போயிடும்.
இல்லை, அவள் சமைக்கிறது அவள் சாப்பிடுவாள்.
அப்படி இல்லை, நீங்க ரெண்டு பேரும் சமைச்சு பழகி நல்லா இது சமைக்க பழகினாதான் போற இடத்துல நல்லா இருக்கலாம்.
ஐயோ, அப்ப நீங்க
ஆத்தே, நீங்க அவ்வளவுக்கு ஃபீல் பண்ணீங்கன்னா அங்க சமைக்க தெரிஞ்ச ஆளா பார்த்து கல்யாணம் பண்றா. அவ ஏன் சமைக்கிற இல்லைன்னா, எங்க அண்ணா அவன் கஷ்டப்பட்டு வீட்டுக்கு சாமான் வாங்கி போறான், அந்த காசை அந்த சாமான் எல்லாம் அவன் சமைக்கிற இல்லை.
முக்கியமா அவள் சாமான நாசமாக்க கூடாது இல்லை. என்னது அவ சமைச்சாண்டா அதை அவ சாப்பிட இயலாது.
ஏண்டாப்பா வெளியில வர நாலு நாய் நிக்குது, உள்ள மனுஷன் சத்து பத்தாம வாயில்லாத ஜீவன் என்ன செய்யுமான்னு சாப்பாடு சாப்பிட்டுட்டு.
அப்படியே எல்லாருக்கும் அப்படியே மணி அப்படியே திரும்பி இருக்க லியாவை பார்த்துட்டு.
கிசானா கொஞ்சமா கதைக்காம விட்டதுக்கு காரணம் வந்து சமைச்சு ஒரு நாள் சாப்பாடு
அம்மா தாங்க மார்க்கா லியாவை காட்டுவோம் வீடியோல.
ஆமா லியாமா அம்மா
இங்க பாருங்க, இப்ப என்ன மகள் வந்திருக்கிறா சாப்பிடறதுக்கு, சாப்பிட இயலாது. ஆமா அம்மா
அவ சொல்ற சாப்பாடு நல்லா இருக்கு. அவ்வளோ ஆமா சித்தா செய்யற சாப்பாடு நல்லம்மா.
அம்மாஜி, ஐயோ, என்ன என்ன அடிக்கிறீங்க?
நோ நோ, சாப்பாடு காலவடிக்க கூடா.
அம்மா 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 இங்க என்னோட சிரிக்கிறேன்னா எனக்கு தூக்கம் வர மாட்டேன்.
அம்மா,
ஓத்து இப்ப நீங்க பாப்பீங்க லியாக்கு இதுல எச்சில் வருது, அதால தப்பா நினைக்காதீங்க. இப்ப லியா சாப்பாட்டை பார்த்து வந்துருக்கு, லியாவுக்கு தான் கதைக்க வலிக்கிட்டு இருக்கு, அதாலதான் நமக்கு அந்த வாயில இருந்து எச்சில் வருது.
இப்ப அம்மா அம்மம்மா மாமா சொல்லுவா.
அவ சொல்ற
ஏன்னா அம்மா அம்மம்மா சொல்லுங்க. அம்மம்மா அம்மம்மா மாமா மாமா மாமா
அம்மா மாமா சொல்லுங்கடா.
மாமா சொல்லுங்க. மாமா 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 சொல்லுங்க.
உள்ள வீடியோ எடுக்கிறத கண்டுட்டுது, அது பிரச்சனை.
இங்க வாங்க. இப்ப லியாவை பாத்தீங்கன்னா லியாவே வடிவா சொல்லுவா, அவங்களோட அம்மா செய்யற சாப்பாட்டுல லியாவுக்கு களி மட்டும்தான் பிடிக்கும். என்னடா லியாவுக்கு உப்பு இல்ல, புளி இல்ல, உரைப்பு இல்ல, சீனி இல்ல, ஒன்றும் இல்ல. அதனால லியாவுக்கு லியாட்ட அம்மாவோட சாப்பாடு தான் பிடிக்காது.
ஓ
அம்மாவோட சாப்பாடு ஆமா.
மாமா சொல்லுங்க. மாமா
அம்மா மாமாங்க அம்மா
அம்மா எங்க மாமா? மணி எங்க? மணி மணி
லியா லியா அதை இடுமா பாரு. லியாம்மா லியாம்மா லியாம்மா.
அவள் அதுதான் பாக்குறா. தம்பி கூப்பிடு, தம்பி கூப்பிடாத, தம்பி கூப்பிடு. நாங்க இப்ப லியாட்ட வளர்ச்சியை பார்த்துருப்பீங்க. லியா நல்லா கதைக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டு என்ன பேரையும் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொல்ல மாட்டா, அது கன்ஃபார்மா தெரியும். இப்ப நாங்க
அவ சொல்லுவா welcome to JMK vlog. ஓ
ஓமா ஓமா அப்படின்னு சொல்ல போறா. இப்ப நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
எவ்வளோ நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
உங்களிடம் விடைபெறுவது JMK.
மாமா.
பாய்.